எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நைட்டுங்க ஒரு மணிக்கு வந்து முடியாமல் போயிடுச்சு. என்ன அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாமிட்டுங்க, வாந்தி வந்துட்டு இருந்துச்சு. வாந்தியில் வந்து நம்ம ஓவராக நான் ஓவராக வந்து வாந்தி எடுத்ததுனால அந்த வாந்தியில் ரத்தமும் கலந்து வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால இந்த தொண்டை பூராமே ஒரு மாதிரியாக கட்டி வச்சுக்கிடுச்சு. அதுக்காக வந்து ஒரு மணிக்கு போய் இங்கே pulwama ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். அங்கே உள்ள டாக்டர் மருத்துவம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்துட்டோம் அப்படின்னா நேற்று ஈவினிங் வந்து சடனாக ஏற்கனவே எனக்கு பல்லில் மேல் பல்லில் வந்து கேவிட்டி வந்து இருந்துச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் அது அந்த அளவுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணலை. இப்போ ரீசெண்டான டைமில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டே இருந்துச்சு. நாங்களும் வந்து ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு க்ளீன் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம். அவங்க சொல்லிட்டாங்க அந்த பல்லே வந்து பிடுங்குற மாதிரி தான் இருக்கும், ஆனால் இப்போ வந்து பண்ண முடியாது, இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நம்மளும் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னா, நேற்று ஒரு மணிக்கு வந்து மருக அந்த டூத் பெயினுங்க, எல்லா விதமான வெளி பெயினை கூட நம்ம டாலரேட் பண்ணிடலாம், ஆனால் பல்வலி வந்து ஆஹா தாங்கவே மு மாஸ்டர் வேற ஸ்கூலுக்கு போகிறவங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம நான் நினச்சேன் சரி அவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு. ஆனால் பல்லு வலியாக கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணவே முடியலை. அதோட ஒரு மணிக்கு வந்து pulwama ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அவங்க சொன்னாங்க இந்த டைமில் நீங்கள் பேராசிட்டமால் மட்டும்தான் எடுக்கிறது நல்லது அப்படின்னு. அவங்க பேராசிட்டமால் மட்டும்தான் வந்து சஜஷன் வந்து பண்ணாங்க. மற்றபடி அவங்க சொல்லிட்டாங்க எந்த விதமான பெயின் கில்லர் வந்து இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு. அதோட தாங்க முடியலைங்க பல்லு வலி. அம்மாடி நின் என்ன என்ன சொல்கிறது, நிண்டா பாஞ்சா நிலப்பாஞ்சா அந்த மாதிரி உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியலை, இப்போ தூங்கவும் முடியலை. சரியான பல்லு வலி, கண்ணு இந்த சைடு, காது, அசகு எல்லாமே சேர்ந்து. அதோட srinagarhospital போனோம். அங்கே போனோம் அப்படின்னா அங்கேயும் வந்து அரசு மருத்துவமனை தான், நல்ல ட்ரீட்மெண்ட்டுங்க. இப்போ அதுக்காக தான் அவங்க அந்த ரூட் இருக்காம்ல, அந்த வேர் பல்லில் உள்ள வேரை வந்து ஒரு க்ளீன் பண்ணுற ஒரு சிகிச்சை வந்து செய்கிறதுக்காக இப்போ வர சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால தான் நான், மாஸ்டர், நூர்ஜஹான் எல்லாரும் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து மாஸ்டருக்குமே வந்து ஸ்கூலு இருந்தாலும் வந்து அவங்க ஸ்கூல் வந்து லீவ் போட்டாங்க. ஏன்னா இது எத்தனை வாட்டி தாங்க நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்க முடியும். நம்ம ஒரே ஒரு வாட்டி நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா அது மூலமாக வந்து குணமாகலாம்ல. முடியல, கண்டினியூஸாக வந்து என்னன்னே தெரில, இந்த டேஸில் வந்து கண்டினியூஸாக உடம்புக்கு முடியாமல் போயிட்டுறதாவே வந்துட்டே இருக்குது. இப்போ பக்கத்தில் நமக்கு ஆட்களும் இல்லை, வீட்டில் இருந்து யாரையாவது கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நூர்ஜஹான் இருக்கனால பாவம் நைட்டே எனக்கு அவ்வளோ வேதனை. ஏன்னா அப்படின்னா அவள் தூங்கிட்டு இருக்கா பாவம், நல்ல தூக்கங்க. அந்த பிள்ளையும் தூக்கிட்டு பாவம் மாஸ்டர் மெடிக்கலுக்கும் போய்கிட்டு வந்துட்டு என்னையும் பார்த்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு அம்மாடி சிரமமா கொஞ்சம் கூட நம்மளால இருங்க முடியலை. இப்போவும் என்ன காலையில் வந்து வீட்லேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி இன்னைக்கும் வந்து நம்ம டிலே பண்ணமானா இன்னைக்கும் வந்து போய் காமிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லது. நைட்டு வருதுங்க, எப்படி ஒரு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு ஆறு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் பாவம் ஸ்கூலுக்கு போகிறவங்க நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு. ஆனால் முடியவே இல்லை. நல்ல வேளைக்கு கார் இருந்ததை கொண்டு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே ஸ்ரீநகருக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கே வந்தோம் அப்படின்னா அங்கே உள்ளவங்க நல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அதோட இப்போ அவங்க தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்து வர சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்காக தான் வந்து போயிட்டுருக்கோம். ம் இப்போ இப்போ நம்மக்கிட்ட இப்போ பெரிய ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா நூர்ஜஹானையும் அவங்கக்கிட்ட விட்டுட்டு போயிடலாம் பாருங்க. இப்போ நாங்கள் மட்டும் இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் பாவம் அந்த பிள்ளையும் வச்சுக்கிற ஆள் இல்லை. இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க குழந்தை வந்து நூர்ஜஹானை சூப்பராக வந்து பார்த்துப்பா. ஆனால் அந்த பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு ஸ்கூல் அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு போயிருச்சு. சரி நம்மளும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, அவங்களும் வந்து ஒர்க்குக்கு போகிறவங்க அப்படிங்கிறதுனால தூக்கிட்டே வந்து வந்தாச்சு. பார்க்கலாம் எப்படின்னு. இதில் என்ன ஒரு இது பிரச்சனை அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ யாரும் வந்து ஒத்துழைப்புக்கு இல்லைல்ல, அதுதான் வந்து கொஞ்சம் இதாகவே இருக்கு. என்ன நடந்தாலும் நம்மளாதான் வந்து போகணும் அப்படின்னு. நூர்ஜா அந்த பிள்ளைக்கும் வேற நேத்தெல்லாம் காய்ச்சலுங்க. காய்ச்சல் அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளைக்குமே வந்து பேராசிட்டமாலை ஊற்றி தான் வந்து இப்போ கூட்டிட்டு வந்திருக்கு. அவ டேடியோட இருந்துக்கிடுவாங்க. நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகணும். அங்கே உள்ளவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து அங்கே எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ் தெரியும் அப்படிங்கிறதுனால நம்ம பேசிக்கிடலாம் பாருங்க. ஏன்னா நூர்ஜஹானை வச்சு சமாளிக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் அமைதியாக இருப்பா. வெளியே போயிட்டோம் அப்படின்னா அங்கிட்டு ஓடிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அவளும் மெடிக்கலுக்கு போகணும், சாப்பாடு கொடுக்கணும். பார்க்கலாங்க எப்படின்னு. இப்போ பார்த்துட்டு வந்து நான் என்ன அப்படின்னு சொல்கிறேன். திடீர்னு நேற்றும் முந்தானதும் ஈவினிங் நைட்டு தான் வந்து ஒரு மணிக்கு pulwama ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அந்த ரத்த வாந்தி அப்படிங்கிறதுனால. அப்புறம் நேற்றும் வந்து இந்த பல்லு வலி அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு அடிதடியாக ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்குமே தான் போயிட்டுருக்கோம். இந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏற்கனவே வந்து கொரியர் போட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்லபடியாக போட்டு விட்டாச்சு. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அக்கா இன்னும் ரீச் ஆகலை அப்படின்னு. மேபி வந்து இந்த பிரச்சனைனால அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் கொரியர் எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. முடிச்சு விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா எனக்கும் வந்து உண்மையாகவே முடியலைங்க அப்படிங்கிறதுனால தான் நம்மளால அனுப்பவும் முடியலை. ஏன்னா நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். நம்ம ஒவ்வொருத்தருக்கா மெசேஜ் பண்ணி சொல்றதை விட இதில் சொல்லிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும்ல.
Mama, a four.
Ah food food you want? Ah ready. You want banana? Banana available. Cake you want?
No, no.
Ah then phone.
Yes.
அவங்களுக்கு வந்து ஃபோன் வேணுமாங்க. ஓகேங்க, நான் போயிட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.